வணக்கம், பாலச்சந்திரன் பேசுகிறேன். முல்லை அப்படிங்கிறதுல வந்து காடு இருக்கும், காடு சார்ந்த சோலை இருக்கும். சோலைக்கு வந்து பலவிதமான பெயர்கள் வந்து தமிழ்ல உண்டு. பொழில் அப்படின்னு சொல்லுவோம், காவு அப்படின்னு சொல்லுவோம், தண்டலை அப்படின்னு சொல்லுவோம், அப்புறம் வந்து சோலைன்னு சொல்லுவோம், தோப்புன்னு சொல்லுவோம், சுரம்னு சொல்லுவோம், வனம்னு சொல்லுவோம். இது எல்லாமே வந்து இந்தந்த பெயர்களிலெல்லாம் நம்முடைய ஊர்கள் இருந்தன. அது எல்லாம் ஒரு காலத்துல முல்லை பகுதியாக இருந்தது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்க முடியும். இப்ப காடு அப்படிங்கிறதுக்கு திருவேலங்காடு, பழவேற்காடு முந்தைய ஒரு தடவை சொல்லியிருக்கேன். காவு அப்படிங்கிறது சோலை. இந்த செங்கோட்டைக்கு பக்கத்துல ஆரியங்காவு அப்படின்னு ஒரு ஊர் இருக்கு. அது என்ன ஆரியங்காவு? ஐயனாருக்கு ஆரியன்னு ஒரு பேர் உண்டு. அதனால ஐயனார் கோவில் இருந்த இடங்கிறதுனால ஆரியங்காவு அப்படின்னு பேர் வச்சாங்க. இப்ப இந்த ஐயனார் தான் ஐயப்பனானாரு அப்படின்னு சொல்லி மொழியியல் வல்லுநர்கள் மற்றும் ஆந்த்ரோபாலஜிக்கல் ஸ்டடி பண்றவங்கலாம் வந்து சொல்லுவாங்க. இது ஏறக்குறைய சேர நாட்டில் இருக்கிற இடம், அதனால ஆரியங்காவுன்னு பேர் வச்சிருக்காங்க. பொழில் அப்படின்னா, பொழில்ங்கிறதுக்கு என்ன அர்த்தம்? நல்ல செழிப்பாக செழிப்பாக உள்ள சோலை அப்படிங்கிறத பொழில் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ தேவாரத்துல வந்து திருவாலம் பொழில் அப்படின்னு ஒரு ஊரை பத்தி சொல்லியிருக்காங்க. ஆலம் பொழில் திருமான் அப்படின்னு சொல்லி இவர் சம்பந்தர் வந்து பாடியிருக்காரு. அப்புறம் குற்றாலத்துக்கு பக்கத்துல பைம்பொழில் அப்படின்னு ஒரு ஊர் பேர் இருந்தது. அந்த ஊர் பேரே மக்களுக்கு மறந்து போச்சு. எதனால இந்த பேர் வந்ததுங்கிறதே மறந்து போச்சு. அதனால இப்ப வந்து பம்புளி அப்படின்னு சொல்லி அதை கூப்பிட்டுட்டு இருக்காங்க. இதை தவிர தண்டலை அப்படின்னு சொல்லி சோலைக்கு இன்னொரு பெயர் இருந்தது. இவர் கம்பர் வந்து பாடும்போது ஆஹ் இது எப்படிப்பட்ட உன்னதமான நாடாக அயோத்தி இருந்ததுன்னு சொல்லி அவர் பாட நினைக்கும் பொழுது, அவருக்கு அயோத்தி தெரியுமா, போயிருக்காரா? அவர் தன்னுடைய சோழ நாட்டு வளத்தை பார்த்து அப்படியே பாடினார். தண்டலை அப்படின்னு ஆரம்பிப்பார். தண்டலை மயில்களாட தாமரை விளக்கந்தாங்க கொண்டல்கள் முழவினேங்க குவளை கண் விழித்து நோக்க தெண்டிரை எழினி காட்ட தேம்பிழி மகரையாளின் வண்டுகள் இனிது பாட மருதம் வீற்றிருக்கும் மாதோ அப்படின்னு சொல்லி பாடுவார். அப்போ தண்டரைங்கிறது வந்து தண்டலை அப்படிங்கிறது தண்டரை, தண்டலம் அப்படின்லாம் உருமாறுச்சு. இது ரொம்ப சர்வசாதாரணமாக over a period of time சொல்லுவாங்க. இது மாதிரி உருமாறிடும். அதுல வந்து நமக்கு வந்து குழித்தலை அப்படின்னு சொல்லியிருக்கே, அதெல்லாம் அப்படிப்பட்ட அடிப்படையில் வந்த பெயர்கள். அது வந்து குழித்தண்டலை அப்படின்னு இருந்தது, அது பின்னாடி குழித்தலை அப்படின்னு சொல்லி மாறிடுச்சு. அதுக்கப்புறம் பழந்தண்டலம், பூந்தண்டலம் அப்படின்லாம் வந்து சோலைகளை அடிப்படையாக கொண்ட பெயர்கள் இருக்கு. இது தவிர சாதாரண சோலை, பொழில் அளவுக்கு இல்லாத சாதாரண சோலை, அது வந்து திருமால் இருஞ்சோலை அப்படின்னு அழகர் கோயிலுக்கு வந்து பேர் உண்டு. பழமுதிர் சோலை அப்படின்னு சொல்லி முருகப்பெருமான் இருக்கிற இடத்த பத்தி பேர் உண்டு. சேலத்துல வந்து தலைச்சோலை அப்படின்னு ஒரு ஊர் இருக்கு. திருச்சியில திருவளர் சோலை அப்படின்னு சொல்லி ஒரு ஊர் இருக்கு. தோப்பு, மந்தித்தோப்புன்னு சொல்லி திருநெல்வேலியில் ஒரு ஊர் இருக்கு. ராமநாதபுரத்தில் மான்தோப்பு அப்படின்னு ஒரு ஊர் இருக்கு. தஞ்சாவூர்ல நெல்லித்தோப்பு, நெல்லி மரங்கள் அதிகமாக இருந்திருக்கும், அதனால நெல்லித்தோப்பு. இன்னைக்கு நெல்லி மரத்தை காணோம், ஆனால் அன்னைக்கு வந்து நெல்லி மரங்கள் இருந்திருக்கும், நெல்லித்தோப்பு. அதே மாதிரி சவுத் ஆர்காட்டில் வந்து வவ்வால் தோப்பு அப்படின்னு சொல்லி ஒரு ஊர் இருக்கு. அடுத்து சுரம் அப்படின்னு சொல்லுவாங்க. காடுக்கு வந்து சுரம் அப்படின்னு சொல்லி ஒரு பேர் உண்டு. அப்ப சுரம்ங்கிற அர்த்தத்துல தொண்டை நாட்டில் வந்து திருச்சுரம் அப்படின்னு சொல்லி ஒரு ஊர் இருந்தது. இன்னைக்கு அந்த ஊர் பேர் உங்களுக்கு நல்லா தெரியும். ஏன்னா சிவாஜி கணேசன் நடிச்ச ஒரு படம் வந்துருச்சு, திரிசூலம் அப்படின்னு இருக்கிறதுனுடைய உண்மையான ஒரிஜினல் பெயர் வந்து திருச்சுரம். அதே மாதிரி திருவிடைச்சுரம் அப்படிங்கிறது திருவடி சூரம் அப்படின்னு சொல்லி பேர் வந்து மாறிடுச்சு. வனம் அப்படிங்கிறதும் காடுகளை தான் குறிக்கும். அப்போ அந்த காலத்தில் வந்து புன்னை வனம், கடம்ப வனம், திண்டி வனம் அப்படிலாம் இருந்தது. இன்னைக்கு வரைக்கும் திண்டி வனத்து பேர் மாறல, வனம் மட்டும்தான் இல்லாமல் போயிருச்சு. அதை தவிர மரங்களுடைய பெயர்களை வச்சும் ஊர்கள் இருந்திருக்கு. நாவல், நாவல் மரங்கள் அதிகமாக இருந்ததுனால அந்த ஊர் பெயரே நாவல் அப்படின்னு இருந்தது. அடுத்து என்ன பண்ணாங்க, இவர் சுந்தரர் பிறந்த இடம், அதனால பெரிய மனுஷன் பிறந்த இடம்னு திருநாவல் அப்படின்னு சொல்லி வச்சாங்க. அடுத்து வந்து திருநாவல்னு கூட நிப்பாட்டாம அவ்வளவு பெரிய மனுஷன் இருந்த இடம்னு சொல்லி திருநாவல் நல்லூர் அப்படின்னு சொல்லி வச்சாங்க. அது இன்னைக்கு திருநாமநல்லூர் அப்படின்னு சொல்லி மாறிடுச்சு. அதுக்கப்புறம் பாடி அப்படின்னு சொல்லுவாங்க. அது முல்லையில் உள்ள இடத்த இடத்த வந்து பாடின்னு சொல்லுவாங்க. அந்த பாடிங்கிற ஊர்ல பல ஊர்கள் இருக்கு. காட்பாடி இருக்கு. அதுக்கப்புறம் கண்ணன் பிறந்த இடத்தையே அந்த காலத்துல வந்து நம்ம தமிழ் இலக்கியத்தை வந்து ஆயர் பாடி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதே மாதிரி நார்த் ஆர்காட்டில் வந்து இன்னைக்கு வந்து வேலப்பாடி அப்படிங்கிற ஊர் வந்து அதுக்கப்புறம் அது ஊரா மாறினோடனே வேலூர் அப்படின்னு மாறிடுச்சு. வேலூர் வந்த கதை இந்த கதை தான். அதே மாதிரி பட்டி அப்படின்னு சொல்லி பார்த்தா எத்தனையோ ஆயிரக்கணக்கான பட்டிகள் இருக்கு முல்லை நிலத்துல இருந்த பட்டிகள் எல்லாம். அதுல முக்கியமா இன்னைக்கு நமக்கெல்லாம் நல்லா தெரிஞ்ச பட்டிங்கிறது வந்து கோவில்பட்டி அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அதை தவிர இன்னொன்று இருக்கு. இந்த தோடர்கள் வந்து எருமை மந்தைகளை எல்லாம் மேய்ப்பாங்கல்ல, அந்த அந்த ஊர்களுக்கு வந்து மந்து அப்படின்னு சொல்லி பேர் வைப்பாங்க. அப்போ ஒரு குறிப்பிட்ட இடத்த வந்து அவங்க என்ன என்னன்னு சொல்லி கூப்பிட்டாங்க, ஒத்தக்க மந்து அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாங்க. இந்த ஒத்தக்க மந்து அப்படிங்கிறது ஆங்கிலேயர்களுடைய வாய்க்குள்ள நுழையலை, அதனால அவங்க ஓட்டக்க மாண்ட் அப்படின்னு சொல்லி வச்சு கடைசியில் அதை ஊட்டி அப்படின்னு சொல்லி மாற்றி விட்டாங்க. அதனால பெயர்கள் தெரிந்திருக்கின்றன, அப்படியே இருந்திருக்கின்றன. கொஞ்சம் நம்ம ஆராய்ச்சி பண்ணி பார்த்தோம்னா பழந்தமிழ்நாடு எப்படி இருந்தது, எப்படிப்பட்ட முல்லை நில பகுதியாக, குறிஞ்சி நில பகுதியாக, மருத நில பகுதியாக, நெய்தல் நில பகுதியாக இருந்தது அப்படிங்கிறத நம்மளால புரிஞ்சுக்க முடியும். அப்படிங்கிறதோட இன்னைக்கு நிப்பாட்டிக்குவோம். வணக்கம்.